மகாபாரத போர்ன்றது உங்கள் மனசில் நடக்கிற போர், வெளியே நடக்கிறது இல்லை. நீங்கள் நினச்சிக்கிறீங்களா? இப்போ உங்களுக்குள்ள பெரிய போராட்டம் நடந்துக்குது இல்லை, நம்ம இப்படிக்கிறோமே அதை ஏற்றுக்கலாமா வேணாவா, குழப்பம் இருக்குதா இல்லையா? இல்லை குழப்பம் இல்லாமல் போய் சேர்ந்துருந்தாலும் சரி, இப்போ நான் பேசணும்னு ஒரு குழப்பம் ஏற்பட்டுரும் பார்த்தீங்களா, உள்ள போர் நடக்குது தான். அதான் மகாபாரத போர்னா வெளியே போய் அங்கங்கேயே நடந்ததெல்லாம் கிடையாது. குருஷேத்திர போர் எங்கே தான்? புலன் அஞ்சு, புலன் அஞ்சு பூதம், அதுதான் பஞ்சபாண்டவர்கள். தத்துவம் 100. இந்த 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 புலன்கள் தத்துவங்களை படிச்சுவிட்டு கத்தினுக்குது, புரிஞ்சுக்கிட்டீங்களா? உள்ள ஒரே போராட்டம். அப்போ உங்களுக்கு இது வழிநடத்துறது யார் ஓனா? கிருஷ்ணன் ஓணும். இங்கே வந்தால் கிருஷ்ணனை காட்டி கொடுத்துருவோம்.
என் பேர் சவுந்தரவள்ளி. என்னோட தாயார் பேர் லலிதாபாய், அப்பா பேர் சம்பந்தன். நான் ஆவடியிலேருந்து வரேன். ஐயாவை நாங்கள் தொடர்பு கொண்டது யூடியூப் வழியாக தான். ஏதோ சொல்கிறாரு பாருங்க அப்படின்னு தான் எங்கள் வீட்டுக்கார்கிட்ட சொல்லியிருந்தேன் நான். ஏதோ யாரோ ஏதோ சொல்கிறாங்க, ஆனால் பார்க்குறதுக்கும் கேட்குறதுக்கும் நல்லாயிருக்கு அப்படி தான் அறிமுகம் எங்களுக்கு. யூடியூப் பார்த்துட்டு வந்து தீட்சை வாங்கினோம். நடுவில் தான் எனக்கு கொஞ்சம் நடுவில் நான் ப்ராக்டிஸ் பண்ணாத விட்டுட்டேன், அற்புதத்தை தெரியாமல். அதுக்கு பிறகு இப்போது பயிற்சி பண்ணிகிட்ருக்கேன், நல்லாயிருக்கும். என்னோடய குலதெய்வம். ஆனால் கொஞ்சம் ஐயா வந்து கொஞ்சம் ஆரம்பத்தில் நான் புரிஞ்சிக்கல, கொஞ்ச நாள் கழித்து தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். எல்லாமும் அவர்தான்றது வந்து கொஞ்சம் லேட்டாக புரிஞ்சுக்கிட்டேன். இவ்வளோ நாள் வந்து வீணாக்கிட்டோமே அப்படின்னு இப்போ வருத்தப்படுறேன். வணக்கம், என் பேர் சவுந்தரவள்ளி. நான் ஆவடியிலேருந்து வரேன். ஐயா வந்து நம்மளுக்கு கிடைச்ச அந்த வரம். திடீர்னு தான் நான் வந்து கிளம்பி வந்தேன். 40 நாள் வகுப்பு. இது ரொம்ப நாள் என்னோடய கனவு கூட. எல்லாரும் அந்த குரூப்லலாம் எல்லாரையும் பார்க்கும்போது நம்ம எப்போ போக போகிறோம் அப்படின்னு நான் ஒரே கனவு கண்டுட்டு இருந்தேன். ஜனவரி 1க்கு தான் இங்கே வந்திருந்தேன் நான் பசுமை இல்லத்துக்கு. அப்போ தான் முடிவு பண்ணி பேர் கொடுத்துருந்தேன், இந்த வகுப்புக்கு நான் வந்துடணும் அப்படின்ட்டு. நான் வந்த சூழ்நிலையே வேறு இங்கே. அதாவது ஏன் உயிரோடு இருக்கிறோம், இதுக்கப்புறமா நம்மளுக்கு வாழ்க்கையே இல்லைன்ற சுச்சுவேஷனில் நின்றுட்டு இருந்தேன் நான். அப்புறம்தான் இங்கே வந்தேன். வாழ்க்கையே என்னன்னு புரியாத ஒரு என்னோடய வாழ்க்கை சூழ்நிலை. அதனால் இந்த வகுப்புக்கு வந்தேன். என்ன பண்ண போகிறோம், அடுத்து என்ன லைஃபு, என்ன எதுவுமே தெரியல எனக்கு. அந்த சூழ்நிலையில் வந்தேன். ஐயா வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கிற வந்து ஒரு வரம். இந்த பிறவியில் நம்மளுக்கு இது கிடச்சிருக்குது, எனக்கு இது கிடச்சிருக்குது அப்படின்னா நான் வந்து ஏதோ ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியம் பேலன்ஸு ஐயாவை கரெக்டாக வந்து பிடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் என்னோடய வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த 40 நாள் வகுப்பில் நிமிர்ந்த நில், பார்த்து பழகு, காலம் நம் கையில், ஆனந்த வாழ்வு, துன்பம் உனக்கில்லை, இந்த மாதிரி நிறைய தலைப்புகளில் வந்து ஐயா வகுப்பு எடுத்திருந்தாங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து இது ரொம்ப முக்கியமான வகுப்பு. முக்கியன்றதை விட அவசியம். ஒவ்வொருத்தரும் வந்து இதை வந்து இந்த வகுப்பு வந்து அட்டன் பண்ணணும். ஒரு ஒரு நாளும் எங்களுக்கு ஒரு ஒரு பிறவி, ஒரு ஒரு வகுப்பும் ஒரு ஒரு பிறவி எடுத்திருக்கோம் நாங்கள். இவ்வளோ நாளில் என்ன நம்ம வாழ்ந்தோம், இவ்வளோ அறியாமையில் இருந்திருக்கோம். நான்னா யாருன்னு தெரியல எனக்கு, எனக்கு என்ன வேணும்னு கூட எனக்கு தெரியல, அது கூட தெரியாமல் இருந்திருக்கிறேன். மற்றவங்க கிட்ட வந்து பழகுறது எப்படி, நம்மளால வந்து எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்கும் தான் நம்ம தான் ஹெல்ப் பண்ணியிருக்கோம். ஆனால் நம்மளுக்காக வாழ்ந்தோமான்னு திரும்பி பார்த்தோம் அப்படின்னா அது இல்லவே இல்லை. அந்த எனக்கு எனக்கு அப்படின்ற ஒரு விஷயமே இல்லாமல் இருந்துச்சு. இந்த வகுப்புக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் நான்னா யார், எனக்காக நான் எப்படி வாழணும், என்னோட கொண்டாட்டத்தை நான் எப்படி வந்து இருக்கணும், கொண்டாட்டமாக எப்படி இருக்கிறது, என்னோட இந்த ஜென்மம் எடுத்திருக்க ஜென்மத்தை முற்று பெறணும், இறைவன் தரிசனம் காணணும், சூன்ய தரிசனம் காணணும், அதுக்கான பயிற்சியெல்லாம் ஐயா கொடுத்துட்ருக்காங்க. மற்றபடி வந்து அடுத்து நம்மளோட வாழ்க்கை இது எவ்வளோ நாள் நம்ம காலம் உன் கையில் எடுக்கும்போது நான் வந்து ஒரு பெரிய ஒரு இதுக்குள்ளவே போயிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. அன்னைக்கு பூரா வந்து என்னை அடுத்தவங்க கிட்ட யார்கிட்டயுமே என்னால் பேசவே முடியல. என்ன இவ்வளோ காலத்தை நம்ம வீணடிச்சிருக்கோம், நம்மளுக்கு இவ்வளோ நாள் வீணாயிடுச்சு, இருக்கிற இன்னும் கொஞ்ச காலம்தான் இருக்குது, அது வரைக்கும் இப்போ எப்படி நிறைவாக வாழணுன்ற வந்து தெளிவு வந்துடுச்சு. ஆனால் அந்த கிளாஸ் முடிஞ்சதும் நிமிர்ந்து நில், பார்த்து பழகு, அதுலேயும் ஆனந்த வாழ்வு வரும்போது இன்னும் வந்து இன்னும் சிறப்பாக எப்படி வாழ்கிறது நம்ம அப்படின்றத ஆனந்த வாழ்வுல வந்து ஐயா ரொம்ப விளக்கியிருக்காங்க. ஒரு ஒருத்தரும் வீணாக்காம இருக்கிற காலத்தை எவ்வளோ சந்தோஷமாக கொண்டாட்டமாக வாழணும், மற்றவங்களுக்கு நம்ம என்ன உதவி செய்ய முடியும், நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்யணும். அடுத்தவங்களும் மற்றவங்களுக்கு நம்ம டிஸ்டர்ப் இல்லாமல் நம்மளோட இருக்கிற காலங்கள் வரைக்கும் மற்றவங்களுக்கு எந்த தொல்லையும் இல்லாமல் இருந்து எப்படி வாழ்கிறது, அதையும் வந்து ரொம்ப நல்லா விளக்கி கொடுத்துருக்காங்க ஐயா. எங்களுக்கு வந்து என்னோட அப்பாவை நான் பார்க்குறேன் இங்கே. என்னோட அப்பா கூட இவ்வளோ பாசமாக இருந்திருப்பாரான்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் இங்கே வந்து ஐயா வந்து தந்தை, எனக்கு இன்னொரு தந்தை தான் அவர். அப்படி இருந்து என்னை வந்து காப்பாற்றிருக்காரு. இப்போ இந்த ஜென்மத்தில் என்னை காப்பாற்றி விட்டுருக்காரு.
அதே மாதிரி அம்மாவும் அப்படிதான். அவ்வளோ அன்பாக எங்களுக்கு காலையில் எழுந்ததுலேருந்து சூப்பு கொடுக்கறதுலேருந்து காலை உணவு, மதிய உணவு, நைட் 10 மணி ஆனால் கூட அம்மா இருந்து அந்த அன்போடு, அந்த தாய்மை உள்ளம்னு சொல்லுவாங்க, அந்த தாய்மை உள்ளத்தோடு சமைச்சு கொடுத்துருக்குறாங்க. உதவியாளர்களும் வந்து ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. தங்கும் வசதியும் வந்து ரொம்ப நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. எல்லாருமே வந்து ஃபேமிலியோடு இருக்கலாம். இந்த தங்கும் வசதியும் அவ்வளோ நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ யோசிச்சிருக்காங்க. அதாவது வரவங்கள எப்படி வந்து ரொம்ப நல்லா அவங்க எல்லாருமே கம்ஃபர்டபுளாக இருக்கணும். அந்த கம்ஃபர்டபுளை யோசித்து யோசித்து ஒரு ஒரு விஷயம், ரூம் ஆகட்டும், உணவாகட்டும், ஸ்விம்மிங் பூல் ஆகட்டும், எல்லாமே வந்து அவங்க வந்து அவ்வளோ கம்ஃபர்டபுளாக வந்து இருக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் வந்து நானாக போகிறேன் இப்போ இங்கேருந்து இந்த 40 நாள் முடித்து அடுத்த பிறவி, அடுத்த ஜென்மம், ஒரு ஒரு வகுப்புமே ஒரு ஒரு பிறவி, ஒரு ஒரு ஜென்மந்தான். இப்போ வந்து இன்னும் புதுசாக ஆனந்த வாழ்வெல்லாம் முடித்து இன்னும் 40 நாள் முடித்து நான் போகும்போது இன்னும் அடுத்த பிறவி எடுத்து அடுத்த ஜென்மம் ரொம்ப சந்தோஷமாக கொண்டாட்டமாக இருக்கிற லைஃப்பை நான் எப்படி இதுக்கப்புறமா நான் எவ்வளோ சந்தோஷமாக கொண்டாட போகிறேன் அப்படின்றது நான் போய் என்னோடய வாழ்க்கையில் நிரூபித்து ஐயாவுக்கு வந்து ப்ரூஃப் பண்ணணும். அதை ஐயா தான் வந்து எல்லாருக்குமே வந்து எல்லாருமே 100 மதிப்பெண் எடுக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும், கொண்டாட்டமாக இருக்கணும். அது மட்டும்தான் அவரோட தாரக மந்திரமே. அதான், நீ எவ்வளோ சந்தோஷமாக இருக்க, உனக்காக வாழு, அதை தான் சொல்லுவாங்க. உன்னால் முடிஞ்ச உதவியை அடுத்தவங்களுக்கு செய்ய, அதை தான் வந்து தாரக மந்திரமே, ஐயாவோட தாரக மந்திரமே அதுதான். ரொம்ப சந்தோஷமாக நான் இங்கேருந்து விடைபெறேன். ஆனால் என்னால் என்னோடய அப்பா விட்டு போக முடியல என்னால் இங்கேருந்து. ஆனாலும் சந்தர்ப்ப வாழ்க்கை, சந்தர்ப்ப சூழ்நிலை இங்கேருந்து போய் தான் ஆகணுன்றது. அதனால் நாங்கள் இங்கேருந்து கிளம்புறேன். ரொம்ப எல்லாரும் வந்து இந்த 40 நாள் வகுப்பு வந்து எல்லாருமே பயன்பெறணும். வந்து என்ஜாய் பண்ணுங்க. வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு போகுது. இதுக்கப்புறமா நான் கொண்டாட்டமாகவும் சந்தோஷமாகவும் இருக்க போகிறேன். அதையும் வந்து நான் பேட்டி கொடுப்பேன். ரொம்ப நன்றி அம்மாவுக்கு, ஐயாவுக்கு, குடும்பத்தாருக்கு, இங்கே இருக்கிற உதவியாளர்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. கடமைப்பட்டிருக்கிறேன். ரொம்ப நன்றி. வணக்கம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.